தேர்தலில் ஓட்டு சதவீதம் அதிகமாக வேண்டும், நல்லவர்கள் வர வேண்டும் என்று விரும்புவதாக நடிகர் கமல் தெரிவித்துள்ளார். நடிகர் கமல் மகள் அக்ஷரா கௌதமியுடன் வந்து சென்னை தேனாம்பேட்டையில் ஓட்டளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிடாது, நல்லவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறேன். எந்த அளவுக்கு ஓட்டு சதவிகிதம் ஏறுகிறதோ அந்த அளவுக்கு ஜனநாயகம் நிலைநாட்டப்படுகிறது என்று அர்த்தம் என்று தெரிவித்தார். ஓட்டு சதவிகிதம் அதிகமாக வேண்டும் என்பது தன் விருப்பம் என்றும், அனைவருக்கும் ஓட்டளிக்க வேண்டிய கடமை என்றும், தன் கடமையை செய்துவிட்டதாகவும் அனைவரது கடமையையும் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். ஓட்டு இல்லை என்று ஒரு சர்ச்சை எழுந்ததே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அது விளையாட்டாக சொன்னது என்று கமல் தெரிவித்தார்.
எந்த மாதிரி அரசியல்வாதிகள் வரணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி இந்த தேர்தல் அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் வர வேண்டும்.
நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காது, அதனால நல்லவங்க வரணும்னு நினைக்கிறேன்.